இந்தியா மீனவர் என்றா எனக்கு கடுங்கோபம். நீங்க நல்லாக்கினது இந்த நாட்டில் எதுவுமே கிடையாது. தொப்புக்கொடி உறவுண்டா என்ன? இன்னும் ஒரு கொஞ்ச காலம் போக மீன் கூட நாங்கள் இறக்குமதி செய்து சாப்பிட்ற நிலைக்கு நீங்கள் எங்களை தள்ளிவிட போறீர்கள்.
அவர்கள் நல்ல முறையில் மீன்பிடிக்கின்றார்களா கெட்ட முறையில் மீன்பிடிக்கின்றார்களா என்பதல்ல பிரச்சனை. எங்களுடைய கடல் பரப்பை மீறி இலங்கை கடலுக்குள் பிரவேசிக்க கூடாது, முடியாது என்பதுதான் சட்டத்தினுடைய நியாயம்.
தொப்புள் கொடி உறவு என உரிமை கொண்டாடும் அளவுக்கு ஆழமாக இருந்த தமிழ்நாடு மற்றும் இலங்கை தமிழ் மீனவர்களின் நட்பு தற்போது சுக்குநூறாகி கிடக்கிறது. எங்கள் கடல் எல்லைக்குள் தமிழ்நாட்டு மீனவர்கள் வரக்கூடாது என எச்சரிக்கும் அளவுக்கு இலங்கை மீனவர்கள் தற்போது விரக்தியின் உச்சத்தில் இருக்கின்றனர். தமிழக மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடிப்பது மட்டுமின்றி கடல் வளத்தை அழிப்பது, வலை மற்றும் படகுகளை சேதப்படுத்தி எங்களது வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி வருவதே அவர்களை நாங்கள் எதிர்ப்பதற்கு முக்கிய காரணம் என இலங்கை தமிழ் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் வந்த காலப்பகுதியிலே எங்களை துயர் நீங்க இல்லை. காரணம், இந்த இந்தியன் ரோலர் இழுவப்படுகின்ற தாக்கம் இந்த வரைக்கும் எங்களுக்கு நீடிச்சு கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்சு தொழில் செய்வோன்ற ஆரம்பத்திலேயே நீங்கள் எங்களை தலையில அடிக்கிறீச்சு எங்களை குப்புற கிடத்துறீங்களென்றால் நீங்கள் எப்படி தொப்புக்கொடி உறவாக முடியும் எங்களுக்கு? நான் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கேன், இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன். இவ்வளவு வலை வள்ளத்தின் வலை செட்டா போய் வள்ளமே ஓட முடியாத கொண்டே காட்டி அந்த வள்ளமே காவர்களை நீங்களும் இப்போ போனாலும் பார்க்கலாம், தாண்டு போய் கிடக்குது. அதை கூட மீட்க முடியல. அது எவ்வளவு லட்சத்துக்கு நான் எடுத்திருப்பேன், எவ்வளவு வட்டி கட்டியிருப்பேன். அதால தான் நான் இந்த ஆக்ரோஷமாக கதைக்கிறதுக்கான ஒரு காரணமும் இந்தியா மீனவர் என்றா எனக்கு கடுங்கோபம்.
எங்களுக்கு அவர்களை நாங்கள் பிரித்து பார்க்க வேணும், விரோதிக்க வேணும் என்ற தேவை எங்களுக்கு இல்லை. ஆனால் தொழில் ரீதியாக சிறிய தொழிலுக்கு வாரர்கள் நாங்கள் கண்டுகொள்ள இல்லை. ஆனால் பொட்டம் ரோலர் என்று சொல்கிற அந்த இழுவை மடி படகை கொண்டு வந்து இங்கே ஒரு பத்து படகு ஓடினால் எங்களோட கடலை கலக்கிறது கலைக்கு ஒன்றுமே இல்லாமல் செய்யலாம். ஆனால் இவர்கள் இந்த வேலை செய்கிறதால எங்களோட அடிப்படை வாழ்வாதாரம் அழியுது. மற்றது எங்களோட கடல் வளம் நாங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு வேகமாக அழிய போகுது. காரணம் என்னென்றால் இந்திய எல்லைக்கு உள்ளே இருக்கிற கடல் வளம் அவ்வளவும் அழிக்கப்பட்டுட்டு.
இந்திய பகுதிக்கு உட்பட்ட குறுகிய எல்லையில் மீன்பிடிப்பதற்கு சாதகமான சூழல் இல்லாததால் இலங்கை எல்லையில் மீன்பிடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவதாக கூறும் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இழுவலை படகை கைவிட தயாராக இருப்பதாக தெரிவிக்கின்றனர்.
கச்சத்தீவை வந்து இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு கொடுத்ததுனால நாங்கள் மீன் பிடிக்கக்கூடிய இடம் வந்து ஒரு முப்பது நாட்டிக்கல் மைலுக்கு மேலே இலங்கைக்கு சொந்தமாயிட்டு, இந்த பாரம்பரிய மீனவர்கள் எல்லாருமே இந்த மீன் பிடிக்கும் போது பனிரெண்டு நாட்டிகளில் எங்களால் தொழில் செய்ய முடியல. இதனால இரவு நேரங்களையோ காற்று நீரோட்டங்களாலேயோ இல்லை மீன் வரத்து குறைவுனாலேயோ நாங்கள் எல்லை தாண்டி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இழுவலை இழுக்கிறதுனால கடல் வளம் அழியுதுங்கிற ஒரு இதை சொல்லியிருக்கிறாங்க. இழுவலையை இண்டோ நார்வே ப்ராஜெக்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் இந்திய அரசாங்கம் உருவாக்கி கொடுத்த இந்த இழுவலை தொழிலை தான் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் இப்போ இலங்கையில் பிரச்சனை வர்றதுனால எங்கள் மீனவர்களை பாதுகாக்கும் விதமாக இந்த இழுவலையை விடுறதுக்கு நாங்கள் தயாராகிறோம்.
ஆனால் தங்களின் முதலீடுகள் அனைத்துமே இழுவலை படகுகளில்தான் இருப்பதாக கூறும் சேசுராஜா, இந்திய அரசு இழுவலை படகை கைவிட கால அவகாசம் வழங்குவது மட்டுமின்றி அதற்கு மாற்று வழியை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்கிறார். இரு நாட்டு மீனவர்கள் பிரச்சினை குறித்து D W தமிழுக்கு பதிலளித்த இலங்கை கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரன், சர்வதேச கடற்பரப்பில் மீன் பிடிப்பதற்கான போதிய வாய்ப்பு இருக்கும் நிலையில் அதனை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுப்பதே இந்த பிரச்சினைக்கான சிறந்த தீர்வாக இருக்கும் என்கிறார்.
அது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை. அப்ப அந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனையை சாதாரண மீனவர்களால் மாத்திரம் தீர்த்து கொள்ள முடியாத பிரச்சனை இது. அப்ப அந்த வகையில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம் இந்த விடயத்தில், அதாவது சாதாரணமாக வந்து அவர்கள் மீன் பிடிப்பதற்கான அனுமதியை வழங்குவதாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இதுவா இது நாள் வரைக்கும் அப்படியாப்பட்ட ஒரு முடிவினை எந்த ஒரு அரசாங்கமும் எடுக்கவில்லை. நாங்களும் அவ்வாறான முடிவினை எடுக்க போவது இல்லை. இதற்கான மாற்று நடவடிக்கையாக இந்திய கடல் பரப்பில் இருந்து சர்வதேச கடல் பரப்பு சென்று மீன் பிடிக்கலாம். ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கின்ற கடல் பரப்பில் மீன் இனங்களை மேலும் உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கலாம்.
மற்றொரு பக்கம் கச்சத்தீவை மீட்பதே தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வாக அமையும் என கூறி இது தொடர்பான தீர்மானத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றியுள்ளது.
கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும்.
ஆனால் கச்சத்தீவை மீட்பதென்பது பெரும் சட்ட போராட்டத்தை உள்ளடக்கியது என்பதால் தற்போதைய சூழலில் உடனடி தீர்வைத்தான் தமிழ்நாட்டு மீனவர்களும் எதிர்பார்க்கின்றனர். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் அந்த தீவை சுற்றி மீன்பிடிப்பதற்கான உரிமை இந்திய மீனவர்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த ஒப்பந்தம் பிற்காலத்தில் மாற்றி அமைக்கப்பட்டு அந்த உரிமை பறிபோனது. ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கச்சத்தீவு ஒப்பந்தம் மீண்டும் நடைமுறைக்கு வந்தால் இரு நாட்டு மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்ற வாதத்தை தமிழக மீனவர்கள் முன்வைக்கின்றனர்.
இரு நாட்டு மீனவர்களுடைய அந்த கடல் எல்லை குறித்த புரிதல் இல்லாமல் ஏதோ எல்லை பிரிச்சுட்டேன், ரைட், ஓகே, இருந்து போகுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இடங்களில் இவர்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு உத்தரவாதம் கொடுங்க. இதில் இன்னொரு விஷயம் குறிப்பாக சொல்லணும், நமக்கான மீன் பிடிக்கிற பாரம்பரிய மீன்பிடிப்பு உரிமை இருக்கா? இருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜமைக்காவில் நடந்த உலக கடல் நாடுகள் மாநாட்டில் எடுத்தப்பட்ட முடிவு என்னென்னா, மிக குறுகிய கடல் எல்லைகளை கொண்ட நாடுகள் தங்களுக்கு கடல் எல்லைகளை பிரித்துக் கொள்ளும்போது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பகுதிகளை தவிர இதர பகுதிகளை பொதுவான கடல் பகுதிகளாக பயன்படுத்திக்கொள்ளலாம் ஒரு சட்ட சட்டத்துக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த சட்டத்தை நம்ம பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஆனால் அதற்கு முன்பு அந்த நாட்டுடைய மீன்பிடி தொழில் முறைகளை அனுசரித்து நம்ம தொழில் பண்ணாதான் நிச்சயமாக இந்த கோரிக்கையும் நிறைவேறும், நமது பிரச்சனையை வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பல நூறு உயிர்களை காவு வாங்கியது மட்டுமின்றி பல்லாயிரக்கணக்கானோரின் கண்ணீருக்கும் காரணமாக இருந்து வரும் இந்த பிரச்சினைக்கு இரு நாட்டு தலைவர்களும் தீவிர பேச்சுவார்த்தையில் இறங்கினால் மட்டுமே சுமூக தீர்வு காண முடியும். அதுவரை இருதரப்பு மீனவர்களின் கண்ணீர் தொடர்கதையாகத்தான் இருக்கும்.